ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு எளிமையான முறையில் பாம்பே அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்குங்க.
பாம்பே அல்வா பண்ணதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பவுல் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு பவுல் மாவுக்கு 2 பவுல் தண்ணிங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம ஊற்றும் போதும் கரைச்சிட்டு தான் ஊற்றணும். இந்த மாவு வந்து திட்டு திட்டாட்டு உறைஞ்சிரும். உறைஞ்சிச்சின்னா நம்மளுக்கு கட்டி கட்டியாக விழ ஆரம்பிச்சிரும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். 2 பவுல் சர்க்கரை எடுத்துருக்காங்க. தண்ணி 2 பவுல் ஆட் பண்ணிடணும். நம்ம ஒரு பவுல் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 2 பவுல் சர்க்கரை எடுக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் இனிப்பு வந்து. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கரைய விட்டுக்கலாம். நம்ம கம்பி பதம்லாம் எதுவுமே வராண்டாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றிடணும் கார்ன்ஃப்ளவர் மாவை. சுகர் வந்து நல்லா கரைஞ்சாலே போதுங்க. இப்போ மாவு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். கையை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி போட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிடலாம். பாம்பே அல்வா வந்து இந்த மாதிரி கலரில் தாங்க இருக்கும். இப்போ கலரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சட்டுன்னு திக்காயிருங்க. அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ நல்லா திக்காயிருச்சு. நம்ம எந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு சூப்பராக கிடைக்குங்க அல்வா வந்து. கைவிடாமல் கிண்டுங்க. அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. நம்ம நான்ஸ்டிக் கடையில் தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம பக்குவமாக கிண்டி எடுக்கணுங்க. இப்போ வந்து இதில் நம்ம நட்ஸ் போட்டுக்கிடலாம். நட்ஸ் வந்து நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 20 முந்திரி பருப்பு கிட்ட போட்டிருக்கேன். உடச்ச பருப்பு. இது நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம்.
நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. கொஞ்சம் வேகணும். இதில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ரொம்ப தேவைப்படாது, 2-3 ஸ்பூன் ஊற்றினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாட்டு 3 தடவை ஊற்றணும். ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றி கிண்டிக்கங்க. நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காயிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எடுத்துடலாங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா இறக்குறது வரலையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ இது நல்லா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எந்த ட்ரையில் ஊற்ற போகிறோமோ அதில் வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் பவுல் இருந்ததுன்னா பவுலில் ஊற்றிக்கிடலாம், ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கிடலாம், தட்டில் சாப்பிட்றது தட்டில் ஊற்றலாம், டிஃபன் பாக்ஸில் ஊற்றலாம், எதுலனாலும் ஊற்றிக்கிடலாம். நான் மைசூர் பாக்கு மூட்டில் தான் ஊற்றுவேன். இப்போ நெய் தடவியாச்சு. இதில் வந்து நட்ஸுங்க, பாதாம் முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே லைட்டாக தூத்துனீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கம்பி பதம் மாதிரி வரணுங்க. நூல் மாதிரி எடுக்கணும். எடுத்தால் தான் கரெக்டான பக்குவம் இருக்குன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ ட்ரையில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். விழுந்துச்சுன்னா கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம எடுத்துருக்கோங்க. மேலே வந்து ஒன்று போல் சேஃபாக தடவி விட்டுக்கோங்க. ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணிடலாம்.
மேலேயும் கொஞ்சோண்டு நட்ஸ் போட்டுக்கலாம். நட்ஸ் போட்டால் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ 1 ஹவர் கழிச்சிருச்சு, நல்லா ஆறிடுச்சு. சூப்பராகிட்டு பாம்பே அல்வா ரெடி. ஒரு பிளேட்லேயாவது சப்பாத்தி கட்டையிலையாவது நம்ம தட்டிடலாம். எனக்கு அகலமாக இருக்கனால நான் சப்பாத்தி கட்டையில் தட்டியிருக்கேன். பிளேட்டில் வந்து நிற்காதுங்க. லேசாக அப்படி தட்டி கொடுத்தேன்னா உளுந்துடும் உங்களுக்கு. இதை நம்ம கட் பண்ணிடலாம். நட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறதுனால பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் போட்டுக்கோங்க. இந்த சைடு கட் பண்ணியாச்சு. அப்புறமா இப்போ குறுக்க கட் பண்ணிடலாம். எம்மி எம்மி பாம்பே அல்வா ரெடிங்க. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நல்லா தள தளன்னு தக தகன்ட்டு இருக்குங்க. ரொம்ப ஈஸி, சட்டுன்னு பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஜெல்லி மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கையிலே கலர் ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே கலர் எந்த கலர்னாலும் ஆட் பண்ணிடலாம். ஆனால் பாம்பே அல்வா வந்து இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது நம்ம மேலே அப்படியே அடுக்கிடலாம். கையில் ஒரு துளி கூட ஒட்டாதுங்க நமக்கு. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கலையே. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப எளிமையான முறையில் பாம்பே அல்வா பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.